முப்பதாயிரம் கொடுத்து ஒரு டாக்டர் பட்டத்தையும் பெருமைக்கு எதுக்கு இந்த மாதிரி எருமை மேய்ச்சின்னு கிடக்குற? எதுக்கு இந்த வ- வரட்டு பெருமை உனக்கு? பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் இல்லையா? இந்த பெருமை உன்னை பரலோகராஜ்யம் சேர்த்து நினைக்கிறியா? முப்பதாயிரம் கொடுத்துட்டு போயிட்டு டாக்டர் பட்டம் வாங்கிட்டு டாக்டர் டாக்டர் அப்ப படிச்சவனுக்கும் படிக்காதவனுக்கும் என்ன வித்தியாசம்? படிச்சவங்க போட்டா பரவாயில்ல டாக்டர்னு, அதுல அர்த்தம் இருக்கு. எந்த காலேஜ் சொல்லுவாங்க, எ- எ- எந்த வருஷம் படிச்சாங்கன்னு சொல்லுவாங்க, சொ- சொல்லுவாங்க சார். எந்த அகாடமிக்கு ஏற்பவங்க தானே சொல்லுவாங்க. படிக்காதன்னு கேட்டா தெரியலையா, கும்பலாக வர சொன்னாங்க, ஓ எங்க இந்த கு- மாட்டிட்டாங்க, எல்லாம் துணியெல்லாம் மாட்டிட்டு மொத்த பேருக்கிட்டையும் ஒரு தொப்பி ஒன்று மாட்டிட்டாங்க, அப்புறமா கையில் ஒரு சுருள் கொடுத்துட்டாங்க, ஓ அப்புறமா சர்டிஃபிகேட் கையில் கொடுத்துட்டு சிரினாங்க. நாங்கள் ஈன்னு இழிச்சிட்டு வந்துட்டோம் பல்ல. என்கிட்ட இருந்து ஒரு பதினஞ்சாயிரம் முப்பதாயிரம் அறுபதாயிரம்.